வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா விவசாய நிலங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு நாலு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வருங்க லேண்டுக்குங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா Gudimangalam ஏரியாங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி பக்கம் வருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னா நாலு நாலு சைடுமே தென்னந்தோப்புங்க. தென்னந்தோப்பு நடுவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. தெற்கு வடக்கு நிலையாக இருக்குங்க காடுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தென்னந்தோப்புங்க, பட்டுப்பூச்சி. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறோம் அப்படின்னா தாராளமாக பண்ணலாங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு சூப்பர் பூமிங்க இது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர் வரணுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வரணுங்க. வில்லேஜ் ஒட்டி அமைஞ்சிருக்குது பூமிங்க. அந்த வீடுகள் தெரியுது பார்த்தீங்களா? நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு செட் ஆகுங்க. மொத்த ஏரியா வந்து ஒரு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டை வந்து நேரில் பார்த்து பிடிச்சி வந்தால் மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.